திரையுலகத்துல நீங்க பாடின முதல் பாட்டு எது சார் அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல கிருஷ்ண விஜயம்னு ஒரு படம் எடுத்தாங்க டைரக்டர் சுந்தர்ராவ் நட்கன்னி அப்ப முதல் மியூசிக் டைரக்டர் எனக்கு பாட்டு சொல்லி கொடுத்தவர் காலம் சென்ற எனது அருமை அண்ணன் எஸ் சுப்பையா நாயுடு அவர்களே சார் எப்படி சார் அப்போ பாடின மாதிரியே இப்பவும் பாடிட்டு இருக்கீங்க அதுமா சாரீரத்துல தியாகராஜ சுவாமிகள் பாடியிருக்காங்க கீர்த்தனையில பாடியிருக்காங்கம்மா அடிவயத்திலிருந்து வரணும் நாதம் அந்த நாதம் அங்கிருந்து கிளம்பி ஹிருதயத்தோட கலந்து கண்டத்துல வந்து நாசியோட முடியணும் அது என்ன அப்படின்னு பார்த்தா சுருக்கமா ஓம் அப்படின்னு சொல்றது இந்த அகில உலகமே இந்த தான் நடந்துகிட்டு இருக்கு அந்த ஓம்காரத்தை எப்படி சொல்றது வெறும் பாருங்க அடிவயத்திலே சொல்லி பார்க்கலாம் வா அசிங்கமா இருக்கு ஹிருதயத்துல கலந்துருக்கு

வெங்கடநாதம் சொல்லுவாங்க திருப்பதி வெங்கடாஜலபதி கோவில்ல போனோம்னா அந்த மணி கண்டாமணி அடிச்சுக்கிட்டு இருக்குமா அது மாதிரிதான் கண்டசாலா பாடுற மாதிரி கண்டாமணி மாதிரி வரணும் பண்ற அந்த நாதம் தான் எல்லா மனசையும் போய் புகழும் இந்த டிஎம்எஸ் அலை வந்து முதல்ல எனக்கு பாவகர் அலைதான் இருந்தது பாவகர் மாதிரி பாடுவாரப்பா அதனால இவர் படத்துல பாட வைக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அதே ஸ்டைல தான் என்ன பாடுவாங்க அருமை அண்ணன் அவர் சிறந்த மியூசிக் டைரக்டர் கர்நாடகத்திலிருந்து அந்த முறை மாறாம சங்கீதம் கொடுத்துக்கிட்டு இருந்தவர் ஒரு சிந்தனை செய் மனமே அம்பிகாவதியில் கேட்டார் அதுல கலப்படம் இல்லாத ஒரு அசல் கல்யாணியராயிருக்கும் அது முறையோடு அவர் கொடுத்தாரு ஒரு வசந்தம் இல்லை போல வந்து அவருடைய என்ன தியானம் மகவெளியில பாவதரை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் பொறாவே வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் பொறாவே

அதை உணர்ந்து உணர்ந்து அனுபவிச்சு பாவம்ங்கிறது எப்படி வந்தது நாம பேசக்கூடிய நாம ஒன்றிட்டோம்னா அந்த பாவம் வந்துடும் எப்படி ஐயா உங்களை பார்த்தா எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கையா இதே கொஞ்சம் வேகமா சொன்னாங்க ஐயா நல்லா இருக்கீங்களா உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னா அது மனசுல இருக்கலை இது நான் சொன்னது சுகமா பேசுற இவரு முதல்ல ஒரு நடிகருக்கு பாடுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் சிவாஜியை சந்திச்சேன் அவரை சந்திக்கிறதுக்கு தூக்கு தூக்கி டைம் அந்த தூக்கு தூக்கியில நான் பாடுறதுக்காக போயிருக்கும் போது முதல்ல என்ன அந்த அந்த வந்து என்ன கான்ட்ராக்ட் பண்ணிட்டாரு காண்டிராக்ட் பண்ணிட்டு டிஹலுக்காக நான் போயிருந்தேன் போயிருக்கும் போது சார் ஒரு ப்ராப்ளம் சார் ஒரு பராசக்தி சிதம்பரம் ஜெயரமனன் தான் அவர் பாடி இருக்காரு அதனால அந்த புகழ் அவருக்கு இருக்கிறதுனால அவர்தான் தனக்கு பாடணும் அப்படின்ட்டு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்கப்பா சிவாஜி அவர்களுக்கும் எல்லாரும் நான் அபிப்பிராயப்படுறாங்க அதனால இந்த ப்ராப்ளங்களுக்கு எப்படி என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு அப்பா நான் சொன்னேன் ஏதோ பாடணும்னுட்டு என் தலையெழுத்து தான் நடக்கட்டும் நான் வந்தேன் நீங்க கூப்பிட்டீங்க அக்ரிமெண்ட் போட்டீங்க பாடலாம்னுட்டு வந்திருக்கேன் ஆனா ஒன்னு ஒன்னு சொல்றேன் ஒரு ஓசிலேயே பணம் நீங்க கொடுக்க வேணாம் ஒரு மூணு பாட்டு இலவசமா பாடி கொடுக்கற அந்த பாட்டை திருவாளர் சிவாஜி அவர்களை அவருக்கு பிடித்தால் இல்லைன்னா ராஷ்ட்ரபாஷா வரை ஹிந்தி படிச்சிருக்கேன் எஸ்எஸ்எல்சி வரை இங்கிலீஷ் படிச்சிருக்கேன் எனக்கு புக் கீப்பிங் வந்து செகண்ட் லாங்குவேஜ் ஒரு ஆடிட்டராக கூட நான் ஒர்க் பண்ணிடுறேன் அவ்வளவு ஞானம் இருக்கு எங்கயாவது ஒரு உத்தியோகத்துக்கு போயிடறோம் போதும் அப்படி சந்திக்க கூடிய நேரம் பாட்டு மூணு பாட்டு எடுத்தாச்சு எடுத்த மூணு பாட்டு என்ன பாட்டு சுந்தரி சௌந்தரி நிரந்தரியே சுந்தரி சௌந்தரி அந்த ஒரு பாட்டு கண்டாள் கொள்ளும் விஷமாம்

ரொம்ப ரெஸ்பெக்ட் நான் கொடுக்கணும்னா அவரை காட்டிலாம் ஆறு வயசு நான் பெரியவன் இருந்தாலும் அந்த மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி கீழ்த்து அதனால சிவாஜி அவர்களை வாங்க போங்கன்ட்டு தான் நான் எப்போதுமே நினைப்பேன் ஏன்னா இன்னைக்கு அகில உலகத்திலே ஒரு ஒரு சிறந்த நடிகர் இருக்காருன்னா நம்ம தமிழ்நாடு செய்த தவ பையன் ஒரு சிவாஜி அவர்கள் தான் அவர்களுக்கு நான் பாடியிருக்கேங்கிற ஒரு பெருமை இருக்கேன் அவருக்கு மேல நான் ரொம்ப பெருமையாக நினைப்பேன் அந்த ஒரு பாக்கியத்துல நான் இருந்துகிட்டு இருக்கேன் அப்ப இந்த மூணு பாட்டையும் பராசக்தி கணேசனுக்கு ஜெயராமன் பாடணும் அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயத்துல இருந்தாங்க அதனால பராசக்தி ரொம்ப நல்லா ஓடிருச்சு அது அவங்க நினைக்கிறதுல ஒண்ணும் தப்பு இல்லை இந்த குரலை கேட்டதுக்கு அப்புறம் என்ன மரியாதை வருதுன்னு நான் பாத்துக்கிட்டே நினைட்டு இருந்தேன் எனது அருமை அண்ணன் ராமநாதகர் அவங்க நின்னுட்டு இருக்காங்க அதுல வந்தது சுந்தரி சௌந்தரி அவர் பாட்டுக்கு உட்கார்ந்துகிட்டு அப்படியே தாளம் போட்டு கேட்டாரு பெண்களை நம்ம அதை வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் இப்படி சாஞ்சி உட்கார்ந்து கொஞ்சம் நேரன்னு வந்தாரு ஏறாத மனிதன் பாட்டு வந்தது கொடுத்தா தீமி தீமி தந்த கோனார் இதை வந்த உடனே அவரே தாளம் போட ஆரம்பிச்சிட்டாரு தாளம் போட்டு ரொம்ப ரசிக்கிறாரு பாட்டு கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் என்ன சாமி ஆறு பாடி இருக்காங்க இந்த பாட்டை அப்படின்னு கேட்டாரு மதுரை பையன் சௌந்தரராஜன் என்னை பார்த்து என்ன கூப்பிடுறாரு இப்ப அவர் குரல்லையே பேசுறேன் வாழ்க்கையா பக்கத்துல வாழ்க்கையா ரொம்ப நல்லா பாடி பூரா முன்னே பாடு அப்படின்னு முதுகலை தட்டி கொடுத்தார் அப்பவே ஜட்ஜ் பண்ணிட்டேன் இவருடைய குரல் எங்க இருக்கு அடிவயத்துல இருந்து வருது அத மனசுல வச்சுக்கிட்டேன் பாடும்பதெல்லாம் அடிவயத்தில் இருந்தே பாடணும் எனக்கு குரல் வளம் இருக்கிறதுனால இந்த சாமர்த்தியம் செல்லுபடி இந்த குரல் வளம் பெருமான் எனக்கு கொடுத்திருக்கலன்னா இதெல்லாம் என்னுடைய சாமர்த்தியம் எல்லாம் செல்லுபடி ஆகிருக்காது அதுக்கப்புறம்தான் தூக்கு தூக்கின்ற படத்துல நான் பாடி முடிச்சதுக்கு அப்புறம் பிள்ளையார் கோயில் சந்தையில் பத்து ரூபாய் வாடகை கொடுத்து ரூம்ல ரூமில் இருந்தேன் ஒரு பழைய சைக்கிளில் ஒவ்வொரு போய் சுற்றிட்டு சுத்திட்டு மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு ஆறாம் சாப்பாடு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு சுற்றிக்கிட்டு இருந்தவனே அந்த தெருவில் ஒரு பத்து கார் வந்து நிற்கணும் அந்த தெருவில் இருக்கிறவங்க யாருக்காக அந்த கார் வந்து நிற்கிது ஆமாயி அந்த பச்சை சைடில் ஒரு ஆள் போயிட்டே இருக்கேன் அது தூக்கு தூக்கியில் பாடி இருக்கான் கௌந்தரராஜன் அவருக்காக தான் தன கார் வந்து நிற்கிது தூக்கு தூக்கி வருவதற்கு முன்னாடி சைக்கிள்ல கம்பெனிகளுக்கு போய் அணைஞ்சுக்கிட்டு இருந்தேன் தூக்கு தூக்கி படம் வந்ததுக்கு அப்புறம் ப்ரொடியூசர்கள் என்னை தேடி வர இந்த புண்ணியம் யாருக்கு நான் சொல்றது அந்த ராமநாதையர் மியூசிக் போட்டாரே அவருக்கும் அந்த ப்ரொடியூசர்கள் படம் எடுத்தாங்களே அவங்களுக்கும் நான் கொடுத்த பாட்டை தன்னுடைய பாட்டாகவே மாற்றி அந்த உணர்வு காபத்தோடு சிறுவனர் சிவாஜி அவர்கள் நடிச்சாங்களே அத்தனை பெருமையும் அவருக்கு தான் ஒரு பாட்டு பாடுறதுக்கு என்ன கூப்பிடுவாங்க டியூன் போட்டிருப்பாங்க எல்லாம் அவங்க எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி எல்லாம் பாட்டு சொல்லி கொடுத்துட்டு பாட்டு சொல்லி கொடுக்கறதுக்காக கூப்பிடுவாங்க நான் போய் உட்காருவேன் உட்கார்ந்த உடனே பாட்டெல்லாம் எல்லாம் இந்த டியூன் எல்லாம் வாங்கிக்கிறவன் வாங்கிட்டு பெண் அந்த சராசரி அந்த போய் ஐயா இந்த பாட்டினுடைய சுச்சுவேஷன் என்ன எதுக்காக இந்த பாட்டு எந்த இடத்துல பாடுறாங்க அவங்க சூழ்நிலை என்ன இதெல்லாம் கேட்பேன் அப்ப அவங்க சொல்லுவாங்க அவருடைய சுந்தர்ராஜனும் சின்ன வயசுல ரொம்ப ஒன்னாவே சுத்திக்கிட்டே இருப்பாங்க தானம் ஊதியது மாறியது சிவாஜி கோடீஸ்வரன் ஆயிட்டாரு சுந்தரராஜன் கார் டிரைவர் ஆயிட்டாரு அவருக்கே காரை ஓட்டிக்கிட்டு இருக்காரு தன்னுடைய ஆனா இந்த சிவாஜிக்கு எப்படி சின்ன மனசமுத்தி இந்த டிரைவர்கிட்ட பேச முடியலையே பிரஸ்டீஜ் பெரிய கோடி சொல்லுங்கயே நம்ம சாதாரணமா டிரைவர்கிட்ட பேச முடியாது அந்த மாதிரி வேலை இருக்கு தான் மருந்துறாரு எவ்வளவு பிரியமா நான் வளர்ந்துகிட்டு இருந்தேனே சரி தனியா ஒரு நாள் போய் பேசணும் அப்படின்னு ரெண்டு பேரும் போறாங்க சார் பாட்டு பகுதியில் போறாங்க வண்டியை நிறுத்தி பழைய நினைவுலேயே ரெண்டு பேரும் கையை கோத்து விட்டு ஓடுறாங்க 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 மணல் விழுகிறாங்க அந்த காலத்துல எல்லாம் பள்ளிக்கூடத்துல படிக்கும் போது அந்த மாங்காய் அடிச்சோம் தேண்டா அடிச்சோம் கியூனு வரட்டு வரும்போது அந்த பக்கம் ஓடி காமிச்சோம் எப்படிப்பா எப்படி எல்லாம் வாழ்ந்தப்பா அப்படின்னு சந்தோஷமா இருந்துகிட்டு அந்த ஓடுறதுல நூத்தி இரத்திக்கு இரத்திக்கிட்டு அந்த பழைய ஞாபகம் எல்லாம் வருதப்பா அப்படின்னு அப்படின்னு நாட்டு நான் வாங்கிக்கிட்டேன் இப்ப எப்படி மூச்சு அரைச்சு பாடணும் அது

அவர் எப்படி எல்லாம் நடிப்பார் எப்படி எல்லாம் என்ன செய்வார் என்றது எல்லாம் நான் என் எக்ஸ்பிரஷன் இருக்கோ இல்லையோ அதை தெரியாது நான் கரெக்டா அது மாதிரி செய்தேன் அது மாதிரி செய்து மட்டை நான் கொடுத்தேன் சிவாஜி அவர்கள் இமயமலை உச்சியில போய் நின்றுட்டார்